தொடர்ந்து வித்தியாசமான ஒரு தியானம், டாய்ச்சி
டைம் ஆகுமா? டைம் ஆகுமா?
நான் தானே
தியானத்தை பற்றி ஓஷோ சமர்ப்பண் அவர்கள் விளக்கமாக கூறுவார்கள்.
சிரிக்கக்கூடாது.
அதுலயே பேச.
மொபைல் அலோவ் பண்ண மாட்டோம்.
கிங்ஸுங்க சார், இல்லையா? எனக்கு மெமரி பவர் ரொம்ப கம்மி. என்ன அனைவருக்கும்
ஏய், பிரியாவோட ஹஸ்பண்ட் இப்படி நல்லா தலை சொரியக்கூடாது.
காப்பி
கேட்கவா?
அடிச்சதுன்னு என்ன பண்ணுறது? ஓகே, அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த இனிய நாளிலே, பொன்னான நாளிலே எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்து என்னை இக்கட்டான நிலைமையை தள்ளிட்டாங்க
மைதிலி ஜி அவர்களுக்கு.
மைதிலி அவர்களுக்கும் இந்த சாஸ்வதத்தின் அடித்தளமாக இருக்கும் அப்பாவுக்கு, அப்புறம் தூணாக விளங்கும் அம்மாவுக்கு, பெரிய தூணாக விளங்கும் நிர்தோஷுக்கு அனைவருக்கும் வணக்கம். சரி, எனக்கு இப்போ எல்லாரும் இப்போ டாபிக் கொடுத்தாங்க, நீ என்னப்பா பேசுன, உன்னோட டாய்ச்சி அப்படின்னாங்க. அவங்களே முடிவு பண்ணி சொல்லிட்டாங்க. இல்லைடா எனக்கு குருஜி
சரி, இப்ப நீ வேற ஏதாவது பேசுறதா இருந்தா பேசு.
பேசிதான் பாரு. சரி பேசுமா.
நீ என்ன திறமைசாலியாச்சே பேசுற.
இல்லை, நான் எப்பவுமே ஒருத்தர் கொடுத்ததை இதில் தலையிட மாட்டேன்.
இல்ல, மழை ரெடிட்டே பேச
தலை காலு கை எதையும் போட மாட்டேன். இல்லை இல்லை மா குருஜி இப்ப அது வந்து சங்கல்பம் எடுத்துட்டாரு.
பேசுறாரு.
நீ டாய்ச்சி பண்ணுறவா, நீ டாய்ச்சி பண்ணு அப்படியா? சரிம்மா, எது கொடுத்தாலும் என்ன அப்படின்னு சொல்லி எடுத்தாச்சு. அதனால் ஒருத்தர் தலைப்பு கொடுத்தோன்னே அதை நான் எதையும் தலையிடுறதில்லை, தலை கை காலெல்லாம். சரி, அதனால் இப்போ டாய்ச்சி நானும் அம்மா போனதுலேருந்து இப்போ டாய்ச்சியில் நாங்கள் ஒரு 6 மாதம் அனுபவம் இருந்தது. அதுக்கப்புறம் இங்கே கிளாஸ் எடுக்கும்போது நல்லா இருந்தது. எனக்கு தனிப்பட்ட விதத்தில் எனக்கு அது நல்லா பெனிஃபிட்டாகவும் இருந்தது. அதில் இப்போ டாய்ச்சியோட பெனிஃபிட்டை மட்டும் நான் சொல்லிடுறேன், ரொம்ப பெருசாக எடுக்க விரும்பல. டாய்ச்சி என்னென்னா நம்மளுடைய ஃபிசிக்கல், மைண்டு, உள்ள சோல், ஸ்பிரிட், இந்த மூணையும் ஒருங்கிணைக்கிறதா டாய்ச்சி. இப்போ ஃபிசிக்கலில் பார்த்தீங்கன்னா டாய்ச்சியில் வந்து எல்லாமே டாய்ச்சி அண்டு சீஹாங் அப்படின்னு சொல்லுவாங்க. சீஹாங்கிறது மெடிடேட்டிவாக அதை பண்ணுறது, ஸ்லோ மூமெண்ட்ஸாக இருக்கும். இப்போ நம்ம பாடியில் என்ன ஆகுனா ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். அதாவது நம்ம பாடியை பேலன்ஸ் பண்ண, நீங்கள் டாய்ச்சி நீங்கள் எல்லாருமே செஞ்சுருக்கீங்க. டாய்ச்சி செய்யும்போது நீங்கள் ஒரு பேலன்ஸில் இருந்தால் தான் அதை பண்ண முடியும், அந்த மூமெண்ட்ஸை. ஸோ டாய்ச்சியில் பேலன்ஸாக நிற்க முடியும், நம்ம பாடியை பேலன்ஸ் பண்ண முடியும். அடுத்தது ஃப்ளெக்சிபிலிட்டி வரும். நம்ம கையை வளைக்கிறது, குனிகிறது, இதெல்லாம் வந்து ஒரு வரும். சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா டாய்ச்சி பண்ணும்போது உங்களுக்கு எங்கெல்லாம் பெயின் இருக்கோ பாடியில், நான் ஃபிசிக்கலாக சொல்கிறேன். ஃபிசிக்கலில் பார்த்தீங்கன்னா பாடியில் எங்கெல்லாம் பெயின் இருக்கோ அதெல்லாம் ரிலீஸ் ஆகும், ரெடியூஸ் ஆகும், பெயினெல்லாம் வந்து காணாமல் போகும். ஸோ டாய்ச்சி நீங்கள் பண்ண பண்ண உங்கள் பாடியில் இருக்கிற பெயினெல்லாம், நான் 1 இயருக்கு கூட சொன்னேன், இங்கே கழுத்து வலி வலி நீங்கள் டாய்ச்சி பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொன்னேன். பட்டு அது அவங்களால செய்யலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அது ரெகுலராக பண்ணணும், பண்ணும்போது தான் தெரியும். ஒரு நாள் ரெண்டு நாளெல்லாம் பண்ணால் தெரியாது. It's not affect,
Mboten.
அஃபெக்டும் ஆகாது, அஃபெக்டாகவும் இருக்காது. ஸோ அதை வந்து நம்ம ஃபிசிக்கலில் என்ன ஆகும், ரெடியூஸ் ஆகும், பெயினெல்லாம் ரெடியூஸ் ஆகும். அப்போ நம்முடைய ஹெல்த்து வந்து இந்த கார்டியோ இதெல்லாமே ப்ரீத்திங்கில் இருக்கிறனால டாய்ச்சி நம்ம ஹெல்த்துடைய ப்ரீத்திங் இதெல்லாம் வந்து மாறும். நம்ம ஹராவரை சென்ற வரைக்கும் நம்ம ப்ரீத்திங் ரெகுலர் லைஃப்லேயே மாறிடும். நம்ம பொதுவாக நம்ம நுரையீரலில் அப்பாவே சொன்னார், முதல்ல மேல் நுரையீரல் வரைக்கும் தான் நம்ம ப்ரீத் பண்ணுறோம். நடு நுரையீரல் அடி நுரையீரல் வரைக்கும் யாரும் ப்ரீத் பண்ணுறதில்ல. டாய்ச்சி அதையும் தாண்டி ஹரா வரைக்கும் ப்ரீத் பண்ணும். நீங்கள் 24 ஹவர்ஸ் ஹரா வரைக்கும் ப்ரீத் பண்ணிங்கன்னா நீங்கள் ஃபுல் எனர்ஜெட்டிக்காக தான் இருக்கும் இருப்பீங்க, அந்த மாதிரி இருக்கும். அப்போ நம்முடைய மஸ்கல்ஸ் எல்லாம் வந்து தசையெல்லாம் நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணும் டாய்ச்சியில். ஓகே, இது இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுடைய இம்யூன் ஃபங்க்ஷன், நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியும் அது வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க டாய்ச்சியில். இது வந்து ஃபிசிக்கல் பெனிஃபிட். மென்டல் பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது எல்லாமே நம்ம மெடிடேஷன் பண்ணுறது எல்லாமே மெடிடேஷன் சொல்கிறது தான். நம்ம எல்லாருமே மெடிடேஷன் பண்ணுறது எதுக்குன்னா நம்மளுடைய மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கு தான். ஆன்சைட்டி, கவலை, துக்கம் எல்லாமே ரெடியூஸ் ஆகிறதுக்கு தான் நம்ம இதெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நம்ம மென்டலை ஒரு பேலன்ஸ் பண்ணுறதுக்கு தான் நம்ம இத்தனை மெடிடேஷன் பண்ணுறோம். மைண்டை அழிக்கிறதுக்கு பண்ணல, மைண்டை பேலன்ஸ் பண்ணி அதை கடந்து நிற்கிறதுக்கு தான் நம்ம மெடிடேஷன் பண்ணுறோம். ஸோ இந்த டாய்ச்சி பண்ணும்போது நம்ம மென்டல் என்ன ஆகும், பேலன்ஸ் ஆகும். அப்போ நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸு இதெல்லாமே ரெடியூஸ் ஆகும். உண்மையாலுமே நீங்கள் டாய்ச்சி ஸ்லோ மூமெண்ட்ஸ் பண்ணும்போது நீங்கள் பேலன்ஸில் இருப்பீங்க, மென்டலும் பேலன்ஸ் ஆகும். அப்புறம் நம்முடைய கை காலெல்லாம் நல்லா காக்னிட்டிவ் ஃபங்க்ஷன் சொல்லுவாங்க. நம்ம கை காலெல்லாம் நல்லா இயங்கும், எல்லா முட்டி ஜாயிண்ட்டு எல்லாமே அது நல்லா இயங்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா டாய்ச்சி பண்ணும்போது நீங்கள் ஹரா சென்டரில் தான் இருப்பீங்க. ஸோ ஹரா சென்டரில் இருக்கும்போது அப்புறம் மூவ்மெண்ட் பண்ணும்போது நீங்கள் ஒரு செல்ஃப் அவேர்னஸ்க்கு வந்துடுவீங்க. நம்ம கை, இந்த கை பார்த்தீங்கன்னா நீங்களாக தெரிய மாட்டீங்க, இது தனியாக தெரியும், யாரோ ஒருத்தர் கையாட்டம் தெரியும். நான் I felt it, நான் அதை உணர்ந்திருக்கேன். அந்த டாய்ச்சி நான் மெதுவாக பண்ணும்போது என்னுடைய பாடியே அது தெரியாது. அப்போ நான் தனியாக இருப்பேன். அப்போ அந்த செல்ஃப் அவேர்னஸ்ஸு எனக்கு க்ரியேட் ஆச்சு. ஸோ அந்த செல்ஃப் அவேர்னஸ்ஸு உங்களுக்கு வரும். ஓகே, ஒரு கிளாரிட்டி வரும். அப்புறம் நம்மளுடைய எமோஷ்னலை மூட்ஸை பேலன்ஸ் பண்ண முடியும் டாய்ச்சி பண்ணும்போது. இதெல்லாம் வந்து டாய்ச்சியில் வரக்கூடிய மென்டல் பெனிஃபிட்ஸ்.
இது பார்த்தீங்கன்னா அப்புறம் ஸ்பிரிச்சுவலாக என்ன ஆகுதுன்னா, இப்போ எல்லா மெடிடேஷனுக்கு அடித்தளம் energy. What is energy called? மூச்சு. இப்போ எல்லா டைனமிக் எடுத்தாலும் மூச்சு, நாதபிரம்மா எடுத்தாலும் மூச்சு, எல்லாத்துலேயுமே மூச்சு. ஓஷோ மூச்சு தான் சொல்கிறார். இப்போ நம்ம மூச்சை பேலன்ஸ் பண்ணி பழகிட்டிங்கன்னா நீங்கள் எல்லாமே மெடிடேஷன் கரெக்டாக பண்ணிடுவீங்க. ஸோ இந்த மூச்சை அதிகப்படுத்தி பேலன்ஸ் படுத்துறது டாய்ச்சி. ஏன்னா டாய்ச்சிங்கிறது மூச்சில் செய்யக்கூடியது தான். பாடியில் இருக்கக்கூடிய ஒரே இது உயிர் எதுன்னா மூச்சு தான். நம்மளுக்கு மூச்சு இல்லைன்னா எதுவுமே கிடையாது, பாடி ஒர்க் ஆகாது. அதுக்கு பெட்ரோல் டீசல் என்ன வேணால் வச்சுக்கோங்க, பாடிக்கு உண்டான ஒரே இது மூச்சு தான். ஸோ எல்லாத்துக்கும் அடிப்படை மூச்சு. அந்த சீனா மூச்சு, டாய் சி சீனா மூச்சு. அந்த மூச்சை அடிப்படையாக வச்சு அதை பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு சக்தி டாய்ச்சிக்கு தான் இருக்குது. ஸோ இந்த எனர்ஜியை க்ரியேட் பண்ணி மூச்சை நம்ம இப்போ நம்ம கோவம் வரும்போது ரொம்ப ஃபாஸ்ட்டாக ப்ரீத் பண்ணுவோம்னு சொல்லுவோம். ரிலாக்ஸாக இருக்கும்போது மூச்சு ஆட்டோமேட்டிக்காக இயங்கும், ரொம்ப ரிலாக்ஸாக மெதுவாக போகும். அதே மூச்சு நீங்கள் எந்த சூழ்நிலையிலையும் பதட்டப்படாமல் இருக்கும்போது, அதாவது பதட்டத்தோடு இருக்கும்போது நீங்கள் மூச்சை கரெக்டாக வச்சுட்டிங்கன்னா அந்த பதட்டம் இருக்காது. ஸோ அந்த மூச்சை வந்து நீங்கள் என்ன பண்ணுது, பேலன்ஸ் பண்ணுது, சரிங்களா? அப்புறம் நம்மளோட ஸ்பிரிச்சுவல் க்ரோத்துக்கு, அதாவது இன்னர் பீஸு, கம்பேஷன் எல்லாமே உங்களுக்கு எல்லாமே ஸ்லோ மூமெண்ட்ஸில் வரும்போது உங்கள் மைண்டை நீங்கள் நல்லா கவனிப்பீங்க. உள்ளே என்னென்ன ஃபீலிங்ஸ் நல்லா கவனிப்பீங்க, மூட்ஸை கவனிப்பீங்க, தாட்ஸை கவனிப்பீங்க, பாடியை கவனிப்பீங்க. இது எல்லாமே ஒருங்கிணைக்குது இது டாய்ச்சி. ஸோ இந்த மாதிரி பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்குது. Okay, thank you.